நீதிமொழிகள் 21:31 பார்த்தீங்கன்னா, குதிரை யுத்த நாளுக்கு ஆயுதம் பண்ணப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும் என்று சொல்லப்பட்டிருக்கு. எக்ஸாமுக்கு வந்து ப்ரிப்பரேஷனாக இருக்கட்டும், இல்லை நம்ம ஒரு வீசா இன்டர்வியூவாக இருக்கட்டும், இல்லை ஜாப் இன்டர்வியூவாக இருக்கட்டும், அந்த ப்ரிப்ரேஷன் வந்து கரெக்டாக நம்ம பண்ணோம் என்றால் வெற்றி வந்து தேவன் தர்றது. ஸோ நம்ம எதுவுமே வந்து நம்ம ப்ரிப்ரேஷன்ஸ் வந்து பண்ணாமல் இருந்தால், அதாவது இப்போ குதிரை பார்த்தீங்கன்னா வந்து அந்த ஓட்டப்பந்தயத்துக்கு வந்து தயாராகாமல் அது பாட்டுக்கு சாப்பிட்டுட்டு தூங்கிட்டு இருந்தால் நிச்சயம் அந்த குதிரை வந்து வின் பண்ண முடியாது. அதே மாதிரி தான் நம்மளும் நம்மளோட வாழ்க்கையில் வந்து எந்த செயலாக இருக்கட்டும், நம்மளுடைய லட்சியங்களை நோக்கி நம்ம பயணிக்கும்போது அதற்குண்டான அடிப்படை முயற்சிகள் நம்ம செய்யலைன்னா நிச்சயம் நமக்கு வந்து ஜெயம் வராது. அப்போ நம்ம ஆண்டவரை பார்த்து எனக்கு வெற்றியை கொடுங்க, நிச்சயம் அந்த காரியங்கள் வந்து நடக்காது. நம்ம ஃபுல் எஃபர்ட் போட்டோம்னா ஆண்டவர் அந்த எஃபர்ட்டுக்கு உண்டான ரிசல்ட்டை வந்து பாசிட்டிவாக தருவார். அதுதான் இந்த வசனம் வந்து குதிரை யுத்த நாளுக்கு ஆயுதம் பண்ணப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும் என்பது. நம்முடைய முயற்சிகளை ஆண்டவரிடத்தில் ஒப்பு கொடுப்போம். ஜெயத்தை ஆண்டவர் நமக்கு தருவார். ஆமென்.